நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Seidhi Alasal T V three sixty.
வணக்கம்.
வணக்கம். ப்ரிப்பேர் பண்ணுறது மாற்றி மாற்றி பேசியிருக்கலாம், அவங்க முதல்ல சொல்லியிருக்காங்க.
இது நல்லா தான் இருக்குது, புதுசாக இருக்குது. நானே ஆரம்பிச்சிடுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லோரும் இங்கே வந்தது. Heartful thanks to all the media. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு படம் நாங்கள் எடுத்துட்டோம். ஆனால் அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறது வந்து உங்கள் கையில் தான். அது எப்போவுமே தெரிஞ்ச விஷயந்தான். அண்ட் ஒரு நல்ல படத்தை ஒரு ஹோல் ஹார்ட்டடாக நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதுக்கு தான் இந்த ஒரு மீட். உங்கள் எல்லாரையும் thank பண்ணுறது ரொம்ப ஆம், சந்தோஷம் நீங்கள் எல்லாரும் வந்தது. அண்டு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கன்னு தெரியும். நம்ம மீடியா மட்டும் இல்லை, உலக அளவில் எல்லா மீடியாவும் பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன்னை வந்து அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உலகத்தில் இருக்கிற எல்லா மீடியாவும் வந்து நான் thank பண்ணணும்னு நினச்சிக்கிறேன். எப்படி நடிகர்கள்லாம் ஒன்றும் ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ், ஹாலிவுட் அதெல்லாம் பொதுவாக நினச்சிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி தான் மீடியாவையும் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் ஒன்று தான். இன்னைக்கு டிஜிட்டல் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக இருக்குது உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணுறது. நீங்கள் எங்களை பற்றி சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துக்கிட்டு நான் எல்லாரையும் thank பண்ணுறேன். ஒவ்வொருத்தரும் வந்து பொன்னியின் செல்வன் படத்தை வந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக விமர்சிச்சிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஃபாரின் மீடியா பர்டிகுலராக நான் ஏன் சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்கும் வந்து வந்து மணி சார் பற்றி நல்லா தெரியும், ஆஹ் என்னை பற்றி தெரியும், karthi பற்றி தெரியும், vikram சார் பற்றி எல்லாம் தெரியும். ஃபாரின் மீடியாவில் எங்களெல்லாம் பற்றி தெரியாதவங்க கூட ஒரு படத்தை வந்து உட்காந்து விமர்சித்து அதில் ஒவ்வொரு பாயிண்ட்டும் சொல்லி அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கும்போது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஹோல் ஹார்ட்டடாக thank பண்ணிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் அப்புறம். அண்டு இது வந்து இந்த வெற்றியை எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு உண்மையாகவே. எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, மனசு நிறைஞ்சிருக்கு, மைண்ட் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இது much deserved victory, not only for us, especially for Mani sir and Subaskaran sir. உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வெற்றி வந்து அஹ், இது ஒரு வாழ்த்து தான். இது வெற்றியை தாண்டி ஒரு வாழ்த்து. அண்ட் இது ஒரு விஷயம் ரொம்ப சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நான்.
ஒரு மனுஷன் வந்து இப்படி ஒரு சக்ஸஸ் கொடுத்துட்டு அமைதியாக உட்கார்ந்துருக்காரு. அவரை நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணணும். அவர் கண்ணு முன்னாடியே அவரை வச்சுக்கிட்டு அவரை பற்றி நல்லா பேசணும். அவருக்கு நம்ம ஏதாவது செய்யணும், அவ்வளோதான். எனக்கு வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம பாலச்சந்தர் சார் நம்ம கூட இல்லை இப்போது, இருந்தாலும் அவரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இப்படி ஒரு லெஜண்ட் நம்ம கூட இருக்கும் போது அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும், நம்ம பேசணும், அவரை சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா அவர் இத்தனை வருஷமாக, நாற்பது வருஷமாக நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு. அவருக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அது என்னன்னு தெரியல சார், பட் கூடிய சீக்கிரம் யோசிச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா we have to celebrate this wonderful genius man here. Uh, hats off to you sir for making this film for all of us. Thank you so much sir. Thank you.
Share பண்ணிட்டுமா?
அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணு.
பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். பொன்னியின் செல்வன் படத்தை எடுத்த ஃபஸ்ட்டு டே எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மேக்கப் போடுறப்போ ஒரு கோயிலுக்கு போன மாதிரி தான் இருந்துச்சு. விடிய காலை ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு போய் ஆரம்பிச்சது. ஆனால் அதுலேருந்து தொடர்ச்சியாக அந்த அனுபவம் வந்து ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுவும் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஒரு அனுபவம் வந்து ரொம்ப புதுசு எனக்கு. நான் வந்து பெரிய மல்டி ஸ்டாரர்ஸ் பண்ணதில்லை. ஆனால் இவ்வளோ தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு ஃபேமிலியாக ஒவ்வொரு நாளும் அதை ரசித்து ரசித்து மணி சார் எடுக்கும்போது யாருக்கு ஷூட்டிங் இல்லைனாலும் அவங்க உட்காந்து செட்டில் தான் இருப்பாங்க. vikram சார் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்த்துட்டு இருப்பாரு, இல்லை ரவி நானும் ஒன்றா ஹார்ஸ் ரைடிங் போவோம், ஏதாவது ஒன்று. Everybody was together in the sets. அது வந்து ரொம்ப புது அனுபவமாக இருந்துச்சு. I think இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு அதை பற்றி இன்னும் பேசிட்டே இருக்கலாம். அந்த அனுபவம் தான் எனக்கு இன்னும் மனசில் நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த படத்துக்கு ப்ரொமோட் பண்ணது ஒரு தனி அனுபவம். அது ஒரு ஒன்றா ட்ராவல் பண்ணி போனது, ஒவ்வொரு ஊருக்கும் போய் வெவ்வேறு மொழியில் போய். ஏன்னா இது வந்து வெறும் தமிழ் சினிமாவோட படம் இல்லை, தமிழ்நாடோட படம் அப்படின்னு தான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா இது அவ்வளோ முக்கியமான ஒரு பதிவு. ஃபர்ஸ்ட் டைம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் இந்தியா ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணுறோம். இப்போ அந்த சீசன் இல்லையா, பேன் இண்டியா சீசன். அப்போ நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படம், கல்கி அவர்கள் எழுதிய ஆல்ரெடி சூப்பர் ஹிட் கதையை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் போது பயங்கர கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அதுக்கான ரிசர்ச் ஒவ்வொரு பத்திரிகை நண்பர்களும் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரவி சொன்ன மாதிரி இந்த தருணத்தில் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், உலகம் பூரா இருக்கிற, இந்தியா பூரா இருக்கிற, தமிழ்நாடு பூரா இருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ரிசர்ச் பண்ணி ஒவ்வொரு கேள்வியும் அவ்வளோ டீட்டெயிலாக கேட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு டூ இயர்ஸ் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சிந்திச்சிருப்போம், அவ்வளோ சின்ன சின்ன டீட்டெயில் அதில் வச்சிருப்போம். அது ஒவ்வொன்றையும் நோட்டீஸ் பண்ணி நீங்கள் எல்லாரும் எழுதுனது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் படிக்க முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு கேரக்டர் பற்றி, ஒரு சீன் பற்றி, ஒரு காஸ்டியூம் பற்றின்னு அவ்வளோ டீட்டெயிலாக எல்லாரும் எழுதும்போது அந்த ரசனை மேலே மேலே போயிட்டே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் படத்தை திரும்ப தியேட்டரில் பார்க்கும்போது நாங்கள் எடுத்த படம் தான் திரையில பார்க்குறோமாங்கிற ஒரு complete magic Mani sir create பண்ணி வச்சிருந்தாரு. மறுபடியும் ஒரு சின்ன பையனாக திரையில பார்க்குற அத்தனை விஷயமும் வந்து மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரி ஒரு அனுபவம் மறுபடியும் இருந்துச்சு. அந்த மணி சார்ட்டே அதான் நான் சொன்னேன், சார் மறுபடியும் ஒரு மூவி வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸே புதுசாக இருந்துச்சு. அதுக்கு ஏஆர் ரஹ்மான் சாருக்கு பெரிய நன்றி. ஏன்னா நாங்கள் படம் ஒர்க் பண்ணும்போது அவர் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியல, பட் அந்த படத்தில் அவர் கொடுத்த ஒரு பெரிய சப்போர்ட் அங்கே இருந்துச்சு. இந்த மாதிரி ரவிவர்மன் சாருக்கு, துராதரணி சாருக்கு, ஏகா, vikram ராத்தோர் சார், எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த மேடையில் மறுபடியும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோ ஈஸி இல்லை இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறது. அண்ட் அவ்வளோ பேரோட மனசில் அவ்வளோ வருஷமாக ஒரு எழுபது வருஷமாக ஊற போட்டிருந்த கதாபாத்திரங்களை வெளியே கொண்டு வந்து அந்த கதையை வெளியே கொண்டு சொல்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா வந்து இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் எடுத்தாகணும்னு யாரும் கட்டாயப்படுத்த போகிறதில்ல. ஆனால் மணி சார் வந்து நான் எக்ஸ்ட்ரா வெயிட் தூக்குவேன், இந்த எக்ஸ்ட்ரா பலூன் நான் தூக்குறதுக்கு நான் ரெடின்னு சொல்லி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு எங்களெல்லாம் கூட சேர்த்து வழி நடத்தி கொண்டு வந்து இப்படி ஒரு படம் தமிழ்நாடு கொண்டாடுற ஒரு படமாக, மக்கள் எல்லாரும் நீங்கள் கொண்டாடின படமாக மாறினதுக்கு அதுக்கு எவ்வளோ நெஞ்சார்ந்த நன்றிகள் எவ்வளோ சொன்னாலும் நான் பத்தாது. இறைவனுக்கும் நன்றி, தமிழக மக்களுக்கும், சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. அண்ட் அந்த நன்றி சொல்றதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்த சுபாஷ்கரன் சாருக்கு பெரிய நன்றி. அண்ட் மணி சார் இப்போ தான் பேசிட்டு இருந்தோம், இவ்வளோ பெரிய ஒரு படத்தை எடுத்து அது நமக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் இன்னொரு படம் வேறு எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம், அதுவும் முளைச்சி முழிச்சிருக்கு. ஸோ அதுவும் வரப்போகுதுங்கிறதுல இன்னுமே தைரியமாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பெரிய நன்றி, இங்கே வந்ததுக்கும் இந்த விழாவில் கலந்துக்கிட்டதுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you so much. அதாவது தனித்தனியாக அழகாக இருக்கணும், ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து கூப்பிட்டோம். Because அந்த கேரக்டர்ஸும் அந்த மாதிரி தான், ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. எந்த விஷயத்துலையுமே வந்து அது எங்களால் பிரித்து பார்க்கவே முடியல. அதுக்காக தான் thank you so much for the lovely words. Thank you Karthi, thank you Jayam Ravi sir, thank you.
Thank you.
ஆனால் karthi சாருக்கு இந்த படத்துக்கு அப்புறம் பயங்கரமாக ஒரே கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் நிறையா வந்ததாக கேள்விப்பட்டேன். எப்போவுமே ஆமாம், கரெக்டு. ஸோ அடுத்ததாக.
எல்லாருக்கும் வணக்கம். சுபாஷ்கரன் சார், மணி சார், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே. ரவியும் karthi யும் ரொம்ப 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 அழகாக பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நானும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணி ஷேரும் பண்ணிட்டேன். That is a beautiful. அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாருமே உணர்ந்திருக்கோம். Thank you so much for your support. இந்த சொல்கிறதுக்கு ஆக்சுவலி நம்ம என்ன வார்த்தை சொன்னாலும் அது பத்தாது. எனக்கு அதான் ஃபீல் பண்ணுறேன். நம்ம என்ன சொன்னாலும் என்ன எழுதினாலும் இந்த ஒரு அனுபவம், இந்த ஒரு படம் எங்களுக்கு தந்த அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த ஒரு ஒரு நெஞ்ச நிறைஞ்ச ஒரு ஒரு you know ஒரு அந்த அட ஒரு மாதிரி அடைச்சிட்டு இருக்க ஒரு ஃபீலிங் மாதிரி தான் இருந்துச்சு படம் பண்ணுற போதே. ஸோ அந்த ஆடியன்ஸோட ரியாக்ஷன், படத்தோட வரவேற்பு பார்க்குற போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்கள் எல்லாருக்குமே.
நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய ஒரு பலமாக இருந்திருக்கீங்க right from the beginning. Thank you so much. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு படத்தை மாதிரி நான் வேறு எந்த படத்துக்கும் போய் ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, வாட்எவர் எல்லாமே நான் போய் சர்ச் பண்ணதே இல்லை ஒரு ரியாக்ஷன்ஸ்க்காக. நார்மலாக ஏதோ வருதுன்னு நான் விட்டுருவேன். But I was getting so excited. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு புது விஷயம் வந்துக்கிட்டே இருக்குது. இது கடைசியில் வீட்டில் எல்லாரும் ஏய் அடுத்த படம் நீ ஆரம்பிக்கணும், இதுலேருந்து வெளியில் வான்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒரு ஒரு பாதிப்பு இருந்துச்சு. And working with such talented actors, the crew, இவங்க எல்லாருமே தான் வந்து இந்த பொன்னியின் செல்வன் வந்து I think மோர் ஒரு படம்ன்றதை விட அது டெஃபினெட்லி ஒரு உணர்ச்சி, ஒரு ஒரு எமோஷன் தான். இத்தனை வருஷமாக இத்தனை வருஷமாக எல்லாமே அந்த படத்தை, அந்த கதையை கொண்டாடி, அந்த கதையை சொல்லி, அந்த கதையை இப்போது அதை வந்து ஒரு படமாக பார்க்குறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நிறைய பேர் இந்த ஜென்ரேஷன், இத்தனை ஜென்ரேஷன்ஸ், இத்தனை தலைமுறைகள் அதை வந்து படிச்சிருக்காங்க. இப்போ வந்து நான் யார் யார் மீட் பண்ணேன்னா, நான் நாலு தடவை பார்த்துட்டேன் சார், ஆனால் புக்கை வந்து ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் ஃபுல்லாக படிச்சிட்டேன் சார், எல்லா புக்ஸையும். அந்த மாதிரி எல்லாமே ஆக்சுவலி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். லைக் நம்ம யாருமே இப்போ வந்து புக்ஸ் படிக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு படத்தின் மூலம் நம்ம வந்து நம்மளோட கலாச்சாரம் பற்றி, நம்மளோட இந்த மாதிரி ஒரு காவியத்தை பற்றி நம்ம வந்து படிக்கணும், நம்ம வந்து அது அது என்ன தான் இருக்குன்னு படத்தையும் பார்க்கணும், அதையும் படிக்கணும்னு சொல்கிறது வந்து I think all credit goes to Mani sir and Subaskaran sir for putting together such a wonderful movie and uh, making people want to do that. எனக்கு வந்து ஆதித்ய கரிகாலன்னு பார்க்கும்போது எல்லாரோடைய எல்லாருடைய மனசுலையும் எல்லாருக்குமே ஒரு கற்பனை இருந்திருக்கும். ஒரு வந்தியத்தேவனாக இருக்கட்டும், அருண்மொழிவர்மனாக இருக்கட்டும், ஒரு குந்தவையாக இருக்கட்டும், எல்லாருமே அத்தனை கோடி மக்கள் அதை படித்தவங்க வந்து அதை கேள்விப்பட்டவங்க வந்து அவங்களுக்குன்ற ஒரு கற்பனை இருக்கும். அந்த ஆனால் அந்த எல்லா கற்பனைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு முகம் இருந்திருக்கும். எங்களெல்லாம் நாங்கள் ரொம்ப தாழ்மையோடு நாங்கள் எல்லாருமே நன்றி சொல்கிறோம் மணி சாருக்கு. ஏன்னா அந்த எல்லா முகமும் இப்போ எங்கள் முகங்களாக ஆயிடுச்சு. அந்த கேரக்டர் யோசிக்கிற போது எங்களை தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு ஹம்பிளிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். But I think this is one of the most beautiful experience. இந்த மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரம் வந்து நம்ம எல்லாருமே எப்போவுமே ஒரு ஒரு நடிகருக்கு வந்து ஒரு ஆடியன்ஸோட ஒரு கனெக்ஷன் தான் வேணும். பத்திரிகை மூலமோ இல்லைகள் படங்கள் மூலமோ அவங்க வந்து அந்த எப்படியாவது அவங்கள ரீச் பண்ணணும். இந்த எங்களோட கதாபாத்திரங்கள் மூலம் நாங்கள் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். அவ்வளோ இயல்பாக, அவ்வளோ அழகாக. அண்ட் அந்தந்த ஒவ்வொரு கனா கதாபாத்திரங்களோட குணாதிசயங்கள், அது வந்து ஒரு அன்பாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், வெறித்தனமாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து அந்த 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 க கதாபாத்திரம் மேலே இருக்க அன்பு எல்லாமே எங்களை வந்து சேர்ந்துருக்கு. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஹம்பிளிங்காக இருந்தாலும் அட் the same time ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியாது, என்ன சொன்னாலும் பத்தாது.
அண்ட் பத்திரிகை நண்பர்கள் மட்டும் இல்லாமல் இந்த படம், இந்த கதாபாத்திரம் நான் பண்ணதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த க்ரூ, என்னோட சீன்ஸில் ஒவ்வொருத்தரும் அந்தந்த அவங்க கதாபாத்திரங்களை காட்சியில் ஒரு உயிர் தந்து அந்த என்னோட கதாபாத்திரம், என்னோட உணர்ச்சிகளுக்கு, என்னோட எக்ஸ்பிரஷன்ஸ்க்கு அவங்களும் ஒரு பெரிய ஒரு துணையாக இருந்த என்னோட சக நடிகர்களுக்கு I feel really grateful. And the crew, நான் குதிரை ஓட்டுற போது அந்த தமிழ் வந்து இல்லை இல்லை இப்படி ஓட்டுங்க, இந்த இடத்துல புளி இருக்குது, அந்த இடத்துல கல் இருக்குது, கொஞ்சம் பார்த்து போங்க, அங்கே ஆரம்பித்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ப்ராம்ப்டிங்காக இருக்கட்டும், அந்த டைலாக்ஸ்லேருந்து ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ போடு பாடுபட்டிருக்கோம் எல்லாருமே. எல்லாருக்குமே thanks to all the guys on the team. And அவங்க மட்டும் இல்லாமல் I think முக்கியமாக இந்த படத்துக்காக வெயிட் பண்ணி க்யூவில் நின்று அத்தனை தூரம் அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு, நாற்பது வருஷமாக தியேட்டருக்கே போகாத ரொம்ப வயசானவர்கள்லாம் வந்து படத்தை பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே நன்றி. இது வந்து உங்களுக்குலாம் நான் நன்றி சொல்லணுமான்னு எனக்கு தெரியல, எனக்கு அந்த தகுதி இருக்கா இல்லை உரிமை இருக்கான்னு தெரியல. ஏன்னா இது வந்து எங்கள் படம்னு இல்லாமல் இது உங்கள் படமாகவும் ஆக்கிட்டீங்க. அதுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. Thank you so much for making this film ours. Thank you. And thank you Mani sir. Once again, எப்பவுமே I can never stop thanking you, the greatest Subaskaran sir. Thank you for the beautiful film. Thanks.
Thank you sir. And அடுத்த பாகத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, அதனால் சிம்பிளாக முதல்ல வணங்கிக்கிறேன். இது அமரர் கல்கி அவருக்கு தான் முதல் நன்றி. இது இந்த படித்த ஒவ்வொரு வாசகர்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்குது இதை பற்றி. ஸோ அந்த மாதிரி ஒருத்தரால் எழுத முடியும். அதை அதை வந்து படமாக செய்யணுங்கிறது வந்து ஒரு பேராசை. நான் அந்த பேராசைப்பட்டுட்டேன். ஸோ அதை வந்து இன்றைக்கி வந்து ஆமோதிச்சு இதுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்த அனைவருக்கும் நன்றி. Subaskaran sir, thank you sir. Subaskaran sir, நான் வந்து இந்த மாதிரி பொன்னியின் செல்வன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னேன். ரெண்டு நிமிஷத்தில் சரின்னு சொல்லிட்டாரு. ஸோ இல்லாட்டி இது நடந்திருக்காது. Thank you sir. எல்லாம் என் கூட இருந்த நடிகர்கள், நடிகைகள் எல்லாரும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி மாதிரி வந்து அவங்க இல்லைன்னா நிச்சயமாக இது பண்ணியிருக்க முடியாது. அதுவும் கரோனா காலத்தில் வந்து இவ்வளோ ட்ரபிளுக்கு நடுவில் யாரும் ஜாஸ்தி வெயிட் போடாமல் கேர்ஃபுல்லாக இருந்ததுக்கு நன்றி. இந்த பாத்திரமாக மாறினதுக்கு ரொம்ப நன்றி. அந்த என் கூட வேலை செஞ்ச எல்லா எல்லா டெக்னீஷியன்ஸ், எல்லா assistant directors, assistant cameraman, every person including a carpenter, makeup team, எல்லாம் எல்லாருக்கும் வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஷூட்டிங் முடித்து வெளியே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது எவ்வளோ பேர் இதுக்கு வேலை செய்கிறாங்கன்னு. அது வந்து எனக்கே பயம் வந்துடும் சில சமயம் அதை பார்க்கும்போது, இவ்வளோ பேரை சேர்த்து ஒவ்வொருத்தரையும் நம்ம நம்பி வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்குதுன்னு தோணும். அது எப்படி பூர்த்தி செய்ய போகிறோன்னு தெரியாது. அதனால அடுத்த அடுத்த வேலைக்குள்ளே போயிட்டு அது மறந்துடும். ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப very big, very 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 big thank you. அவங்க வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்க, பின்னாடி தான் வேலை செய்கிறாங்க. But their contribution is tremendous to the film. I thank all of them. And thank you, ladies and gentlemen, uh, from the press. Thank you so much. I don't have words to say. I can only wish and thank you from my heart. Thank you.
The man with the golden heart and golden touch, எங்களோட Mani sir. Thank you so much sir. And ஆனால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் எங்களோட அந்த கிராட்டிடியூடை காட்டுற ஒரு விஷயமா ஆஹ் கல்கி கிருஷ்ணமூர்த்தி ட்ரஸ்ட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் ஆஹ் இருவரும் வந்து நேற்று டொனேட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அதற்கான செக்கை வந்து ட்ரஸ்டி மிஸ்ஸஸ் சீதா ரவி அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டார். இந்த பிரசன்ஸ் ஆஃப் மிஸ்டர் கல்கி ராஜேந்திரன், ஆஹ் அமரர் கல்கி அவர்களோட சன் அவர் வந்து இருந்தார். ஸோ இதை வந்து பண்ணியிருக்காங்க. So it is it is the way to show our gratitude. எங்களோட நன்றிகளை தெரிவிக்கிற ஒரு விஷயமா வந்து அது நடந்தது. இதை சொல்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அண்ட் சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு கனவு தொழிற்சாலைன்னு வந்து சும்மா சொல்கிறதுல, ஒரு தொழிற்சாலையில் வந்து எவ்வளோ பேர் வேலை பார்ப்பாங்க. அது வந்து ஒரு அஹ், ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு பெரிய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து அழ அழகாக இயங்கினா தான், அத்தனை பேருக்கும் அந்த வேலை இருந்தால் தான் வந்து அது ஒரு ஒரு மேஜிக்காகவே வந்து நடக்கும். ஸோ அப்படி பார்த்தா ஆஹ், பெரிய பேண்டமிக் அப்புறமா நிறைய விஷயங்கள் சினிமாவில் வந்து மாறிடுச்சு. இப்போது நிறைய சினிமா தொழிலாளிகளுக்கு, அவங்க குடும்பங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை, ஒரு நிறைய வாய்ப்புகள் வந்து போய் அஹ், போய் சேருது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு ஆஹ், சுபாஸ்கரன் சார் லைக்கா அவர்களால தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவரோட படைப்புகளும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அதில் வேலை பார்க்குறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. இது டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயம் சினிமாக்காக அவர் பண்ணிட்டு இருக்காரு, சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் உலக தரத்துக்கு வந்து அஹ், படங்கள் நம்ம எடுக்கிறோம். அதை உலக தரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது கண்டிப்பா வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கண்டிப்பா அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் சுபாஸ்கரன் சாரோட பங்கு தமிழ் சினிமால கண்டிப்பா காலத்துக்கும் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான இம்பேக்டா இருக்கும். இதை வந்து நம்ம வந்து மறக்கவே முடியாது. அண்ட் அதுக்கு அதுக்காக நாங்கள் நன்றிகளும் நிறைய வந்து சொல்லிக்கிறோம். அண்ட் எந்த மேடையிலையும் வந்து அவர் வந்தார் அப்படின்னா அப்படியே பார்த்துட்டு thank you, hi, பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனால் இந்த மேடையில் அவர் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா மணி சாரோட கனவு, மணி சாரோட கனவு, அந்த கனவு வந்து எவ்வளோ அழகா இருந்தது. அந்த கனவை உருவாக்கி கொடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த அந்த ஒரு விஷயத்துக்காக எங்க Lyca productions Subaskaran.
Thank you. First of all, uh, after thank to the God, and I want to thank my media friends. That's more important than anything else in this world. I recognize that, you know. They are the ones who can tell the truth to the public, not anyone else. So, thank you. So another thing, uh, you know, thank you for Sun T V and, uh, all our business partners, and also Vikram, Jayam Ravi and Karthi and, uh, you know, Nivan. So thank you all of you, but I, if I miss any names, it's fine, but I can, when I see that, uh, you know, face to face only I recognize, otherwise, you know, I'm not in a good memory mood at the moment. But, you know, thank you all of, uh, like, uh, families, my friends, and my wife and Prem, and thank you so much. And Mohan and Shubha, Supreme Drone is our partners. One thing is, what I can say that I only want to thank you so much, uh, Mani sir, to you know, give me an opportunity to join these, uh, productions. Only one person, to, uh, you know, I wanted to mention. More than that, you know, let me come to the end, and A R Rahman sir and many people, sir, sorry if I miss it out, anyone. But Mani sir, Mani Ratnam is a Ratnam's old, always, you know that, isn't it? So then, you know, something's built it is on his name. அவருக்கு ம-, பின்னுக்கே வந்து ரத்தினம் என்ற ஒன்று இருக்குது. அதால் வந்து we don't, I don't have to describe anything. அவர் எப்பயுமே ஒரு நான் சின்ன வயசுலேருந்து வந்து தளபதியிலேருந்து எல்லா படமும் வந்து அவரை பார்க்கல, அவர் தான் இந்த inspiration. Rajini sir and Mani sir வந்து is a legends. I want to, because I came to this movie because of not only the movie, because of Mani sir. எல்லாருக்குமே வந்து இப்போ ப்ரீ ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து you can talk about it, but only Mani sir தான் அது மட்டும் முடியும், எல்லாராலையும் முடியாது.
நன்றி சார், நன்றி. மிகவும் ஒரு அமைதியான மனிதர். என்னைக்காவது ஒரு நாள் வந்து பேசினா இப்படி தான் புயல் மாதிரி ஒரு எஃபெக்ட் நம்ம கொடுத்துட்டு போவார். Thank you so much for the word sir. And ஆசைப்படுறோம். அண்ட் அவங்களோட சேர்ந்து uh, திருமதி பிரேமா சுபாஸ்கரன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். The woman behind the man success அப்படின்னு சொல்லலாம். So she is woman. And Thiru Prem Sivaswamy அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Seidhi Alasal டிவி த்ரீ சிக்ஸ்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை அழுத்துங்க.